இருக்கக்கூடியவர்கள், பந்து மித்திர நண்பர்கள் அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களிடம் அண்டர்ஸ்டாண்டிங் அதிகமாக இருக்கும். திருவோண நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த நமக்கு. இன்னொன்று, ஊர் சுற்றுறதுல கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும். ஊர் சுற்றுறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கும். பல பேருக்கு என்னென்னா கஞ்சர்களாக இருப்பார்கள்னு சொல்கிறாங்க. கஞ்சன்னா என்ன அர்த்தம்னா, இப்போ நம்ம ஹோட்டலுக்கு போகிறோம், டேய் நாம ஏன்டா டிப்ஸ் கொடுக்கணும், ஆல்ரெடி அவன் நம்மகிட்ட அது இதுன்னு போட்டு சார்ஜ் பண்ணுறான், நாற்பது ரூபா தோசையை நூற்றி இருபது ரூபான்னு விற்கிறான், இது தவிர நாம எதுக்கு டிப்ஸ் கொடுக்கணும், அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள். தர்ம சிந்தனை இருக்கும், அது வேறு, அது இல்லாதவர்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற தர்ம சிந்தனை வேறு. இந்த பக்கம் கஞ்சனாகும். இதற்கு என்ன ஈக்குவேஷன் அப்படின்னா, நம்முடைய கட்டங்கள் வந்து அதை சொல்லும் நமக்கு விரிவாக பார்க்கணும் அப்படின்னா. ரெண்டாவது, மற்றவர்களை புரிந்து கொண்டு நடப்பவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர்களுக்கு இருக்கக்கூடிய இரண்டாம் பாதத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ப்ராப்ளம்ஸ் என்னன்னா, நீஸ் மூட்டு வலி அதிகமாக வரும் அப்படிங்கிற, அதிகமாக ரத்தத்தை பார்ப்பவர்கள் எங்கேயாவது சராச்சிப்பாங்க, எங்கேயாவது காலில் போச்சே இடிக்கும், கட்டவரல் இடிக்கும், ரத்தம் வந்துடும், ஏதோ இந்த கதவு சாத்தச்சே கையை வச்சு இடிச்சுப்பாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் அதிகமாக ஏற்படுத்தி கொள்ளக்கூடியவர்கள், ப்ராப்ளம்ஸை ஏற்படுத்தி கொள்ளக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு. இந்த இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு கருங்காலி மரத்தை ஈக்குவேட் பண்ணுறாங்க. இப்போல்லாம் ரொம்ப ஃபேஷன் ஆகிடுது, அந்த கருங்காலி மாலை போட்டுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஃபேஷன் ஆகிடுது. கருங்காலி மரம் திருவோணம்.